இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இந்தியா கூட்டணிக்கு மாபெரும் வெற்றி. முக்கியமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்களுடைய வேட்பாளர் திரு sasikanthsenthil அவர்கள் மாபெரும் வெற்றி வாய்ப்பை அடைந்துள்ளார். பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி அடைந்துள்ளார். நாங்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலின் வெற்றியை தமிழகத்தில் நாற்பது தொகுதிகளிலும் பாண்டிச்சேரியும் சேர்த்து நாற்பது தொகுதிகளிலும் மகளிர் காங்கிரஸ் சார்பாக ஜனநாயக கொண்டாட்டமாக கொண்டாடி கொண்டுள்ளோம். அதன் ஒரு பகுதியாக இன்று இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் எங்களுடைய மாவட்ட தலைவி திருமதி ஜுதா jothisudhakar அவர்களின் ஏற்பாட்டில் இன்று நிர்வாகிகளுடன் மூத்த தலைவர்களுடன் நாங்கள் இன்று இந்த ஜனநாயக கொண்டாட்டத்தை கொண்டாடி கொண்டுள்ளோம். இன்று மத்தியில் என்ன மாதிரியான ஒரு பாசிச பாஜக ஆட்சி நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை தமிழ்நாட்டை விட வேறு யார் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டை விட என்று நான் கூறுவதற்கு ஒரு அர்த்தம் உள்ளது. ஏனென்றால் அவர்களை ஒத்த சீட்டு கூட அவர்களை ஜெயிக்க விடாமல் பாஜகவை பெரும் வாரியான வாக்கு வித்தியாசத்தில் நமது வேட்பாளர்களை வெற்றி பெற செய்த நமது தமிழக மக்களுக்கு கோடான கோடி நன்றி. அது போலவே மத்தியிலும் மத்தியிலும் ஆண்டு கொண்டிருக்கும் பாஜக ஒரு பெரிய வெற்றியே கிடையாது.
ஸ்டோரேஜ் ஃபுல்லாயிடுச்சு.
அவர்கள் வந்து ஒரு வெற்றி களிப்பிலே அவர்கள் இல்லை. அவர்கள் வெற்றி களிப்பு அவர்கள் முகத்தில் தெரியவே இல்லை. ஒரு பெரும் கொண்டாட்டம் இல்லை, ஒரு பெரிய மகிழ்ச்சி இல்லை. அவர்கள் நிதிஷ் அண்ட் நாயுடு அவர்களுடைய கூட்டணியில் அவர்கள் இன்று ஆட்சி அமைத்து ஆட்சியை பெரும்பாரியான ஒரு பெரும்பான்மையான ஆட்சியாக அவர்கள் நடத்த முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு நிதிஷ் நாயுடு முன்னாடி முஜ்ரா நடனம் ஆடிக்கொண்டுதான் அவர்கள் ஆட்சி அமைத்துள்ளார்கள். இவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது மாண்புமிகு நமது பாரத பிரதமர் தன்னுடைய மாண்பை எல்லாம் இழக்கும் வகையில் மாண்புமிகு பாரத பிரதமர் என்று நாம் குறி குறிப்பிடும் போது ஒரு பிரதமரின் மாண்பு, நமது இந்திய தேசத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பிரதமரின் மாண்பை எல்லாம் இழந்துவிட்டு பாரத பிரதமர் எப்படியெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் என்று நம் நாடே அறியும். இரண்டு எருமை மாடுகள் இருந்தால் காங்கிரஸ் ஒரு எருமை மாடை திருடிவிடும், ஸ்டாலின் தங்கத்தை திருடிவிடும், காங்கிரஸ் இஸ்லாமியர்கள் முன் முஜ்ரா நடனம் ஆடுகிறது, அதாவது தாசிகள் ஆடக்கூடிய நடனம் ஆடுகிறது என்று எப்படியெல்லாம் இந்த நாட்டில் வாழக்கூடிய சிறுபான்மையினரை பட்டியலினத்தவரை கேவலப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் மாண்புமிகு பாரதிய ஜனதா கட்சியின் பாரத பிரதமர் நம்மை மிகவும் கேவலப்படுத்தினார். அது போலவே பெண்கள் குறித்து அவர் பேசும்போது பெண்கள் என்றாலே அவர் ஒரு இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் தான் இருந்து கொண்டு வந்துள்ளது. அந்த காலங்களில் பெண்களை ஒரு போக பொருளாக தான் அரசர்கள் பார்த்தார்கள். அதாவது மண் பெண் பொருள் என்கிற வகையில் அரசர்கள் பெண்களையும் கூட அவர்களை ஒரு போர் என்று வந்துவிட்டால் அந்த போர் முனையில் அவர்கள் ஜெயித்து விட்டார்கள் என்றால் அந்த நாட்டை களவாடும் போதே அங்க இருக்கக்கூடிய பெண்களையும் களவாடி சென்று விடுவார்களாம். அது போலவே தான் நமது பாஜகவின் போக்கம் இருக்கிறது. இன்னும் கூட யூபி போன்ற மாநிலங்கள் மிகவும் பின்தங்கியுள்ளது. அப்படிப்பட்ட மாநிலங்கள் இல்லாமல் பாஜகவின் தலைவர்கள் எங்கெல்லாம் ஆதிக்கம் செலுத்துகிறார்களோ அங்கெல்லாம் பெண்களை ஒரு போக்கு பொருளாக சித்தரிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகியுள்ளது. அதற்கு பெரும் உதாரணம் மணிப்பூர். மணிப்பூரில் என்ன நடந்தது? இந்த நாட்டு மக்கள் முக்கியமாக பாஜக சொல்கிறது இந்து ராஷ்டிர என்று சொல்கிறது. அதாவது வந்து இந்தியா என்கிற வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற நம்மளுடைய நாடு பன்முகத்தன்மை வாய்ந்த நாடு. நமதுடைய பன்முகத்தன்மை வாய்ந்த நாட்டின் அந்த பன்முகத்தன்மை தன்மையை குலைக்கும் வகையில் இவர்கள் இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் என்று நம் நாட்டை வந்து சூறையாடி கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பெரும் எடுத்துக்காட்டு தான் மணிப்பூரில். மணிப்பூரில் பெண்களுக்கு ஏற்பட்ட அவலம். ஒரு பொட்டு துணி கூட இல்லாமல் புடவை அவிழ்த்து விட்டு பெண்களை கேங் ரேப் செய்தார்கள். அப்போது கூட நமது பாரத பிரதமர் வாய் மூடி மௌனியாக இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். எங்கெல்லாம் இது நடக்குமா? வெளிநாடுகளுக்கு அவர் டூர் செய்து கொண்டிருந்தார், சுற்றுப்பயணம் சென்று கொண்டிருந்தார். நமது நாட்டு நமது நாடு பற்றி எறிந்து கொண்டிருந்தது. ஆனால் இவர் வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருந்தார். இப்போது ஆட்சி கட்டிலில் அமர்ந்த உடனே அராஜகம். டெல்லியில் தண்ணீரிலே குடிப்பதற்கு மக்களுக்கு, நம் நாட்டின் தலைமையகம், நமது நாட்டின் கேபிட்டல் கேபிட்டல் டெல்லியில் மக்களுக்கு தண்ணீர் இல்லை. அகில இந்திய மகளிர் காங்கிரஸ் சார்பாக எங்களுடைய ஆல் இந்தியா மகளிர் காங்கிரஸ் தலைவின் ஆணைக்கிணங்க எங்களுடைய மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள் வெறும் பானையை வைத்து போராட்டம் செய்தோம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி. பெண்கள் வீட்டில் தண்ணீர் இல்லாமல் என்ன செய்வார்கள்? இன்று இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வில் எத்தனை பிஸ்லரி கேன்ஸ் வாங்க முடியும்? எத்தனை மினரல் வாட்டர் கேன்ஸ் வாங்க முடியும்? குளிப்பதற்கு, பாத்ரூம் செல்வதற்கெல்லாம் எங்கே போவது? இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தலைநகரத்திலும். அடுத்து மாணவர்கள் மாணவர்கள் என்று வந்துவிட்டாலே நாம் அனைவரும் முக்கியமாக மிடில் கிளாஸ் எனப்படக்கூடிய நடுத்தர வர்க்க மக்கள், அதுவும் மிகவும் ஏழ்மையாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் தன் குழந்தைக்கு எப்பாடுபட்டாவது ஒரு நல்ல கல்வியை கொடுக்க வேண்டும். ஒரு கால் கிரவுண்ட் இடம் இருந்தால் கூட ஒரு சிறிய வீடு, நமக்கான வீடு இருக்க வேண்டும் என்ற ஒரு தேடலில் தான் மனிதன் தன் வாழ்க்கை ஃபுல்லா அவன் வந்து அந்த தேடலிலேயே ஈடுபட்டு விடுகிறான். அப்படி குடி குருவி சேர்த்தார் போல் சேர்த்து வைத்து தன்னுடைய குழந்தைகளை படிக்க வைத்து எத்தனை லட்சம் கனவுகளோட, கிட்டத்தட்ட முப்பது லட்சம் குழந்தைகள் ஒரு பெரும் கனவோட அவர்கள் பள்ளி பருவத்திலிருந்து படிக்கும் போதே அவங்க அப்பா அம்மா சொல்லியே வளர்த்திருப்பாங்க, நீ டாக்டர் ஆக போற, நீ மருத்துவர் ஆக போற, நீ இப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க போற அப்படின்னு சொல்லி வளர்த்திருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை நீட் தேர்வு, எந்த அளவுக்கு இந்த பாஜக அரசு அவர்களுடைய கைகூலிகள் எந்த அளவுக்கு அந்த குழந்தைகளை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்பதை நம் நாடே பார்த்தது. அத அந்த நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும் என்று நேற்று இந்தியா முழுவதும் எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் கட்டளைக்கேற்ப இந்தியா முழுவதும் காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டது. தமிழக காங்கிரஸ் கமிட்டி சார்பிலும் அண்ணன் செல்வ பெருத்த பெருந்தகை அவர்கள் எங்களுடைய மாநில தலைவர் அவர்களின் கட்டளைக்கு இணங்க நாங்களும் நேற்று கலெக்டர் ஆபீஸ் முன்னால் இந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டோம். இப்படி போன டென்யூர்ல பாஜக என்ன சொன்னது? அதாவது வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு ஒரு வருடமும் இரண்டு கோடி வேலை வாய்ப்பை வந்து நாங்கள் உருவாக்குவோம் வேலையில்லா பட்டதாரிகள். பத்து வருடங்களில் இருபது கோடி வேலை வாய்ப்பு எங்கே என்றே தெரியவில்லை. பெண்களோட வளர்ச்சியில எங்களுடைய விகிதம் வந்து பெரிய அளவுல இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நிர்பயா ஃபண்ட்ஸ் எல்லாம் எங்க பார்த்தாலும் சரண்டர் தான் பண்ணிட்டு இருக்காங்க. பாராளுமன்றத்துல ஸ்மிருதி இரானியை பார்த்து ராகுல் காந்தி அவர்கள் மணிப்பூர் இஷ்யூவை பத்தி கேட்கும் போது அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ராகுல் காந்தி என்னை பார்த்து கண்ணடிச்சார் அப்படின்னு. நிர்மலா சீதாராமன் அம்மா கிட்ட விலைவாசி உயர்வை பத்தி கேட்டால் அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க வந்து நான் வெங்காயமே சாப்பிடுவதில்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்படிதான் நம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் நமது இந்த கேவலமான பாஜக அரசு, நம் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் இந்த கேவலமான பாஜக அரசு நம் நாட்டை பற்றியோ நம்மளுடைய மக்களை பற்றியோ முக்கியமாக பெண்களை பற்றியோ இவர்கள் கவலைப்படுவதே கிடையாது. நமது அண்டை மாநிலமான கர்நாடகாவில் பிரஜ்வல் ரேவண்ணா என்கிற ஹசன் தொகுதியை சார்ந்த எம்பி கேண்டிடேட், பெரிய குடும்பத்தை சார்ந்தவர், முன்னாள் பாரத பிரதமர் அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர் குமாரசாமி வந்து அவருக்கு சித்தப்பா. அவர் மேல் கிட்டத்தட்ட மூன்றாயிரம் பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ததற்கான ஒரு அவதூறு. அது வந்து இவங்களுக்கு சீட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடியே தெரியும். ஜனவரி மாசமே பாஜகவை சேர்ந்த அவங்களுடைய மாநிலத்துல பெரிய தலைவர் வந்து பிரஸ் மீட்டே கொடுக்கிறார். இருந்தும் அவருக்கு வந்து பாஜக வந்து சீட்டு கொடுத்தார். மைசூருவில் அவரை ஆதரித்து இவர் நல்லவர் வல்லவர் என்று நமது மாண்புமிகு பாரத பிரதமர் பிரச்சாரம் செய்கிறார். சாக்ஷி மல்லிக் உங்க எல்லாருக்கும் தெரியும், நம்ம நாட்டுக்காக தங்க மெடல் வாங்கி கொடுத்த தங்க தாரகை. பாராளுமன்றத்தை திறக்கிறாங்க, புது பாராளுமன்றத்தை திறக்கிறாங்க. நம்மளுடைய நாட்டுடைய பெண் பிரதிநிதியான பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா திரௌபதி முர்முவை கூப்பிடுறாங்கன்னா.